ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, ஆடெல்லாம் பிடிச்சிட்டு வந்து கட்டியாச்சு. தண்ணி வச்சிட்டேன். இதோ இந்த சைடு நிற்கிது பாருங்க. இந்த ஆடு மட்டும் ஃப்ரெண்ட்ஸ் 2 குட்டி போட்டுச்சு. ஒரு குட்டிக்கு பால் கொடுக்குது, இன்னொரு குட்டிக்கு கொடுக்கவே மாட்டேங்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாவம் அந்த குட்டி. இங்கே பாருங்க, வயிற்று கூட நுழையிற கூட மாட்டேங்கிறா. ஏன் அப்படி பண்ணுதுன்னு எனக்கே தெரிய மாட்டேங்குது. ரெண்டும் அதுமோட குட்டி தான். ஒரு குட்டிக்கு பால் கொடுக்குது, இன்னொரு குட்டி இடிச்சடிச்சு தள்ளுது. அடுத்த ஆடோட குட்டிங்கிற மாதிரி பார்க்குது. அது பிடிச்சி சட்டரா அடி வாங்கிடுச்சு ஆடு. அது குட்டி பால் தான் ஃப்ரெண்ட்ஸ் கொடுக்கணும். நெல்லிக்காய் மரம் மாட்டேங்க பார்த்தீங்களா எப்படி துளிர் விட்டுருக்குதுன்னு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா கரு கருன்னு தலையெல்லாம் மாறி போய் ஒரு மாதிரி இருந்துச்சு மரமே. இப்போ பாருங்க, சூப்பராக அப்படியே கிளிப்பச்சை கலரில் அழகாக இருக்குது பார்க்குறக்கே. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதுலலாம் காய் நிறைய இருக்குது, பிஞ்சு நிறைய பிடிச்சிருக்கு. கருப்பாக்கு தயிர் ஊற்றி சாப்பாடு பிசைஞ்சு போட்டேன். சாப்பாடு தட்டில் போடுறதுக்கு விட்டால் தானே நம்ம போட முடியும். ஒரு வாய் போடுறதுக்கு முன்னாடி நம்ம கையில் இருக்கிற பாத்திரத்துலேயே வாய் வச்சிரும் போல இருக்குதுங்க. பாருங்க, உள்ளே வந்து விழுந்து மூஞ்சில் பாருங்க, ஒரு பொறுமையே கிடையாது சார். அப்படியே ஏங்க சார், கருப்பா சார் பட்டுருச்சுங்களாம்மா. போட போட உள்ளே வந்து விழுந்தீங்கன்னா அப்புறம் என்ன பண்ணும்? கொஞ்சமாவது அமைதி வேணும். கோழி வந்து சாப்பிட்ருமாமா, அவ்வளோ அவசரம். கோழிகளை அப்படியே உழைச்சிட்டு இது பாருங்க, ரெடியாக நிற்கிது பாருங்க வந்து சாப்பிட்றதுக்கு. நாய்க்கு சாப்பாடு போட்டால் இதுக்கு தான் வந்துடுது முன்னாடி. அரிசியும் திங்குது கிலோ கணக்கில், மேயதே கிடையாதுங்க. நம்ம வீட்டில் நட்டி வச்சிருக்கிற புல்லவே அங்கே வரும் கொத்துது வருங்க. சே சாப்பிடுங்கள். வந்து மாடு பிடிக்க போயிட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். கிட்டத்தட்ட 3-4 நாளாக இந்த மாதிரி தான் இருக்குது கிளைமேட்டு. நேற்று கூட ஓரளவுக்கு வெயில் வந்துச்சு. முந்தா நேற்று இன்னைக்கு அதுக்கு முந்தின நாளில் இதே மாதிரி தான், வெயிலும் இல்லை மழையும் இல்லை, இந்த ரேஞ்சிலேயே தான் இருந்துச்சு. நேற்று கூட வெயில் வந்துச்சு, மறந்துட்டேன். இப்போ வந்து நான் மாடு பிடிக்க கிளம்பிட்டேங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒன்றே ஒன்று சொல்கிறேன், இருங்க, ரோட்டை கிராஸ் பண்ணிட்டு பேசிக்கலாம். ஒன்று என்னென்னா, ஒரு சில குழந்தைங்க வந்து அவங்க ஜீன் மாதிரியா உடம்பு வரும். எப்படி சொல்கிறது, இப்போ நம்ம சின்ன வயசில் எப்படி இருந்தோமோ அந்த மாதிரி இருக்கலாம் நம்ம குழந்தைங்க. அது மாதிரி உடம்புங்கிறது வந்து ஜீன் வாரியாகவும் இருக்கலாம், சரியாக சாப்பிடாதனாலையும் இருக்கலாம், அளவாக சாப்பிட்றனாலையும் கொஞ்சம் உடம்பு அதிகமாக வரலாம். ஆனால் அதை வச்சுட்டு ஒரு சிலர் என்ன பார்த்தா 7-8 வயசு மாதிரி இருக்குது, 5 வயசு தாங்கிறீங்க, பரவாயில்லையே 7-8 வயசு பையன் மாதிரி இருக்கிறான், 5 வயசுங்கிறீங்க அப்படிங்கிறது. அப்புறம் பரவாயில்ல நல்லா சாப்பிட்றானா, நல்லா இருக்குது உடம்பு, பரவாயில்ல. எங்கள் பேரன் பேத்தி சாப்பிட்றதே கிடையாது, என் பிள்ளைக்கோசம் சாப்பிட்றதே கிடையாது.
இந்த மாதிரி சாப்பிட்டா தான் ஆகும். இந்த மாதிரி சொல்லி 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 அடுத்தவங்க குழந்தைங்க ரொம்ப மெலிஞ்சு கிடந்தா சரியாக சாப்பிட்றது இல்லையா, நல்லா சாப்பாடை பார்த்து கொடுங்க அப்படின்னு சொல்கிறது ஒரு நியாயம். நல்லா இருந்தால் போய் அப்படி யாராவது சொல்லுவாங்களா சொல்லுங்கள்? அந்த மாதிரி தான் நிறைய சில ஜென்மங்களெல்லாம் இருக்குது. கொஞ்சம் குழந்த தெப்பு தேறிடுச்சுன்னா உடனே பரவாயில்லையே நல்லா சாப்பிட்றான், நல்லா சாப்பிட்றானா, இப்படித்தான் இருக்கணும், எங்களுதும் தான் இருக்குதே அப்படிம்பாங்க. என்னமோ அவங்களுதெல்லாம் சாப்பாடு அப்படியே மோந்து பார்த்துட்டு போயிடுற மாதிரியுமே சாப்பிடாத மாதிரி. ஒரு சில குழந்தைங்க நேச்சுரலாகவே சாப்பிட மாட்டாங்க, அடம் பிடிப்பாங்க, எனக்கு தெரியும், இல்லைன்னு சொல்லல. அதுக்காக வந்து அடுத்தவங்க குழந்தைய அப்படி சொல்லக்கூடாதுல்ல. அது அதிசயமாக என்ன பண்ணும், வீட்டில் இருக்கும்போது சாப்பிடாது, வெளியில் போயிட்டோம்னா தான் என்னமோ சாப்பாடவே கண்ணில் பார்க்காத மாதிரி சோறு சோறுங்கும். அதான் அந்த ரெண்டு வாய் தான் நீங்கள் ஸ்டார்டிங்கில் அதை பார்த்துருவாங்க, நல்லா சாப்பிடுது பரவாயில்ல, உன் பிள்ளையெல்லாம் பரவாயில்ல, எங்களுதெல்லாம் இப்படி இல்லை. இது எத்தனை பேர் அனுபவப்பட்டிருக்குன்னு சொல்லுங்கள். அப்படியே வாயில் கொமட்டிலே குத்தலான்ட்டு இருக்கு. அப்புறம் வந்து பார்த்தா 10 நாளைக்கு சோறே திங்காது. சோறா வேண்டாம்மா பசிக்கல. ஆராதனாவெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸும் சரி சாப்பாடும் சரி வீட்டில் நான் கொடுக்கும்போது ஆனால் வெளியிலேன்னு போயிட்டா எனக்கு ஸ்நாக்ஸு உனக்கு சாப்பாடு, ஐயே கோவம் கோவம் வரும். சரி குழந்தைங்களுக்கு என்ன தெரியும்னு அமைதியாக இருப்பேன். அப்புறம் வீட்டுக்கு வந்துட்டு 10 நாள் சாப்பிட்றதில்ல. ஆனால் அவங்க நினச்சிக்குவாங்க இப்படி தான் சாப்பிட மாட்டேங்குது. இது எனக்கு மட்டும்தான் நடக்குதா இல்லை உங்களுக்குமான்னு சொல்லி சொல்லுங்கள். அடுத்த குழந்தைங்கள பார்த்து கண்ணு வைக்கக்கூடாது. நம்ம குழந்தைங்கள எப்படி வளர்த்தலாம், எந்த மாதிரி சத்தானது கொடுக்கலாம், எப்படி தெப்பு தேத்தலாங்கிறத மட்டும் நம்ம பார்க்கணும். அதுக்கு அப்படி இருக்குது இதுக்கு அப்படி இருக்குது அதெல்லாம் வந்து பார்க்கவே கூடாது, சரிங்களா? அது குழந்தைங்க விஷயத்தில் ரொம்பவுமே தப்பு. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அப்படித்தாங்க. என்னமோ உலகத்துலேயே நம்மளுக்கெல்லாம் அப்படியே என்ன சொல்கிறது, இப்போ தான் 30 வருஷம் ஆயிடுச்சு, என்னமோ 18 வயசு புள்ள மாதிரி அப்படியே துள்ளி குதிச்சு எல்லா வேலையும் செய்கிற மாதிரி சொல்லுவாங்க. என்னங்கிறது நீ கூட பரவாயில்ல, எனக்கெல்லாம் எந்திரிச்சா கிறுகிறுன்னு வருது, உட்காந்தா கிறுகிறுன்னு வருது, உடம்பெல்லாம் ஃபுல்லாக வலிக்குது, எதுன்னு சாப்பிடவே முடியல, என்னென்னமோ அப்படியே லிஸ்ட்டை போடுறது நம்மளை பார்த்தா தான். அது வரைக்கும் நல்லா ஆக்டிவாக தான் இருப்பாங்க, நல்லா வேலை செய்வாங்க வீட்டு வேலையெல்லாம். நம்மளை பார்த்தா அப்படிம்பாங்க. என்னமோ நான் அதாவது நாம் அப்படி எனர்ஜியாக நல்லா வேலை செய்கிறோம், நல்லா இருக்கிறோம், அவங்க ரொம்ப முடியாமல் அப்படியே கிடக்கிற மாதிரி பேசுவாங்க. இதெல்லாம் நிறைய நடக்குது. எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா என்னங்கிறதுன்னு தெரில. ரொம்ப அப்படியே டென்ஷனாக ஆகுது. என்னத்த சொல்கிறது. ஆராதனா குட்டியும் வர வர இழைச்சே போயிட்டாங்க. சரியாக சாப்பிட மாட்டேங்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். காலையிலையும் சாப்பிட்றதில்ல, மத்தியானம் சரியாக சாப்பிட்டு வரதில்ல. இனிமேல் ஊட்டித்தான் விடணும் போல் இருக்குது. பார்ப்போம். கொஞ்சம் லீவாக இருந்தால் கொஞ்சம் நல்லா இருப்பாங்க, சாப்பாடு ஊட்டி விடுவேன். ஸ்கூலுக்கு போனால் அவ்வளோக்கா அங்கே கண்டிஷன் பண்ணி சாப்பிட வைக்கிறது இல்லையாட்டக்குது, என்னன்னு தெரியல.
ஓகே விடுங்க, ஏதோ ஒன்று நடந்ததுனால அதை அதாவது என்கிட்ட அந்த மாதிரி கேள்விகள் வர்றனால நான் சொல்கிறேன், மற்றபடி ஒன்றும் இல்லை. என்னை சுற்றி இருக்கிற ஒரு சில இதுக்கு அப்படி தான் பேசுதுங்க, அதனால தான் அப்படி சொல்கிறேன். ஆனால் ஒரு சிலருக்கு உண்மையாலுமே உடம்பு வலி அதெல்லாம் இருக்கும், இல்லைன்னாலாம் சொல்லலை. அப்படி சொல்கிறவங்க உண்மையாக சொல்கிறாங்களா என்னங்கிறது எனக்கு தெரியும், நான் கண்டுபிடிச்சிருவேன். ஆனால் பேச்சுக்குன்னு பேசுது வருங்க. ஏன்னா எனக்கே 1008 பிரச்சனை தாங்க ஃப்ரெண்ட்ஸ் உடம்புல. நம்மளுக்கு எல்லா வேதனையும் வலியும் இருக்குது, இருந்தாலும் வேலை செய்யணுமேன்னு செய்வோம், அவ்வளோதான். அவங்க நம்மளுக்கு என்ன செஞ்சால் செய்யட்டுன்னு போட்டுருவாங்க, அவ்வளோதான், மற்றபடி ஒன்றும் கிடையாது. பாருங்க நம்ம லட்சுமி மேய்ஞ்சிட்டு இருக்கிறாங்க, பிடிச்சிட்டு போகணும். இங்கெல்லாம் இந்த சைடு நிறையா ஸ்னேக்ஸ் இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். சரசரஞ்சுனாவே எனக்கு பயமாக இருக்குது. ஏன்னா எங்கேருந்து எதில் எந்த பொந்துலேருந்து எந்த பொந்துக்கு போகுன்னே தெரியாது. சரஞ்சரன்னு போகும், இந்த தடத்தில் போகும். இந்த சைட்லாம் நிறைய பார்த்துருக்குறேன் இந்த இடத்துல. இங்கேருந்து ஒரு ஆலாமரத்து சைட்லேருந்து அப்படி போகும். அதனால் கொஞ்சம் சரசரஞ்சுனா ரொம்ப பயமாக இருக்குது. குருவிகளும் இருக்கும், அதுவும் சரசரன்னு வந்துடுமா. அதனால் நான் திரும்பி திரும்பி பார்த்துக்கிறது, ஏதாவது வந்துருச்சா அப்படின்ட்டு பார்த்து பத்திரமா தான் இருக்கணும் இந்த மாதிரி இடத்துலலாம். நான் சொல்ல வருவது என்னவென்றால், அடுத்த குழந்தைகளை என்றைக்குமே நம்ம பார்த்து கண்ணு வைக்கக்கூடாது. நம்ம குழந்தைகளை எப்படி பராமரிக்கணும், எப்படி சத்தான உணவு கொடுத்து வளர்த்தலாம் அப்படிங்கிறத மட்டும் பார்க்கணும், சரிங்களா? அடுத்த குழந்தைங்க பூசுனாப்புல இருந்தா என்ன, எப்படி இருந்தால் நம்மளுக்கு என்ன, அதெல்லாம் பார்க்கக்கூடாது. இழைச்சி போயிருந்துச்சுன்னா நல்லா சாப்பிட்லின்னா என்னென்ன கொடுக்கலாங்கிறத சொல்லுங்கள், வேணான்னு சொல்லலை. கண்ணு வைக்காதீங்க. கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாதுங்கிறாங்கல்ல, அதைத்தான் சொல்கிறேன். பெரியவங்களுக்காக இருந்தால் கூட பரவாயில்ல, குழந்தைங்க மேலெல்லாம் அதெல்லாம் ரொம்ப தவறு. ஆராதனா இழைச்சதுக்கு கூட அது ஒரு காரணமாக இருக்கலாம், சொல்ல முடியாது. நம்மளை சுற்றி தான் நிறைய கேமராக்கள் இருக்கே. என்ன பேசுகிறேன்னு எனக்கே தெரியலிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஏதோ ஒன்று பேசிகிட்டு இருக்கிறேன், என்னை சுற்றி நடக்குது அப்படி, அதனால் வயித்தெரிச்சலில் பேசிகிட்டு இருக்கிறேன். சரி, அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். பாய். நான் பேசுனது புரிஞ்சிருந்தால், உங்களுக்கு அப்படி நடந்திருந்தால் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். புரியலைனாலும் சொல்லுங்கள், தயவு செஞ்சு தெரிஞ்சுக்கிறேன். பாய்.